Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம Karthik ரேவதி இடையில வந்து நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து நிறைய நெருக்கத்தை வந்து உண்டாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சரி வாடி இங்கால போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னுட்டு Karthik ரேவதி ரேவதியோட ஃப்ரெண்ட் எல்லாரும் கிளம்பி வெளியில வந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் வந்து ஏய் இந்த இந்த வியூ பாயிண்ட் வந்து சூப்பராக இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்தால் செம்மையாக இருக்கும், அதனால உன் ஹஸ்பண்ட் பக்கத்தில் நில்லு, நான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னது. ஏய் எதுக்குடி அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ரேவதி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, இங்கே பாரு இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கும், இரு நில்லடி அப்படின்னதும் வேற வழி இல்லாமல் ரேவதியும் கார்த்தியும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ நம்ம ரேவதியோட ஃப்ரெண்ட் என்னடி இப்படி நின்னா என்ன அர்த்தம், கையை பிடி அப்படின்னதும் ரேவதி பல்ல கடிச்சிட்டு கையை பிடிக்கிறாங்க. இங்கே பாரு தோல்ல சாஞ்சிக்கோ சிரிச்சுக்கோடி, அப்போதான் ஃபோட்டோக்கு நல்லா இருக்கும் அப்படின்னது வேற வழி இல்லாம ரேவதி வந்து கார்த்தியோட தோல்ல வந்து சாஞ்சிக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஃப்ரெண்டு வந்து சூப்பராக ஃபோட்டோ எடுத்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா Karthi என்ன பண்ணுறாங்கன்னா நேராக நம்ம மயில் ஃபோனுக்கும் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்தா மயில் ரொம்ப சந்தோஷப்பட்டு வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரையும் கூப்பிடுறாங்க. அத்தை இங்கே பாருங்க அத்தை, நம்ம கார்த்தியும் ரேவதியும் ஹனிமூன் போன இடத்துல எவ்வளோ அழகா ஜோடியா ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க போல அப்படின்னதும் எங்க காட்டுங்க மாப்பிள்ள பார்க்கலாம் அப்படின்னுட்டு ஃபோட்டோ வாங்கி பார்க்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அதில் கார்த்தியும் ரேவதியும் நெருக்கமாக இருக்காங்க. இதை பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து என்ன இது, இந்த மாத்த மாற்றத்தை நாம ரேவதி கிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லையே, இது எப்படி சாத்தியமாகும்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் கிளம்பி நேராக ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. ஸோ ரேவதி வழக்கம் போல செம டென்ஷன்ல Karthik கூட கத்திட்டு இருக்காங்க. இங்க பாரு, அவ தான் பைத்தியக்காரத்தனமா போட்டோக்கு போஸ்ட் கொடுக்க சொன்னா நீயும் ஈயன்னு இழிச்சிட்டு நிப்பியா, இங்க பாருங்க எங்க அவங்க போட்டோ எடுக்க சொன்னா நீங்க விலகி போக வேண்டியதுதானே, ஆவோன்னா நீ எம்எல்ஏ பழி போட்டுட்டு இருக்க, இப்பவும் சொல்றேன் எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, புரியுதா அப்படின்னதும் இங்க பாரு இது எல்லாத்தையும் அட்வான்டேஜா எடுத்துட்டு என்கிட்ட நெருங்கணும்னு நினைச்ச அவ்வளவுதான் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு ரேவதி செம டென்ஷன்ல இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம Karthik ரேவதிக்காக பார்ட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி செம சர்ப்ரைஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க ரேவதியோட ஃப்ரெண்ட். அப்படின்னு பார்த்து நேரா நம்ம Karthik ரூமுக்கு வராங்க. இங்க பாரு உனக்கு கீழே ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கு, அது மட்டும் இல்லாம பார்ட்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கேன்டி, வா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னது. ஏய் எதுக்குடி இதெல்லாம், அதெல்லாம் வேணாம், இங்க பாரு எல்லாரும் பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க ஃபர்ஸ்ட் புதுசாக வெட்டிங் பண்ண ஜோடி வேற, வாடி வந்து என்ஜாய் பண்ணு, இதான் நீ உன் ஹஸ்பண்டை கவனிச்சுக்கிற விதமா அப்படின்னதும் ஐயோ ஆவுனா அதையே சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு சரி வா அப்படின்னுட்டு ரேவதி வேற வழி இல்லாம Karthik கூட வராங்க. அங்க பார்த்தோம்னா எல்லாரும் பார்ட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம மாயா வந்து செம்ம கடுப்பாகிறாங்க. ஏய் அவ கூட சேர்ந்து நீ பார்ட்டி என்ஜாய் பண்ணலான்னு பாக்குறியா, இருடா இன்னைக்கு அந்த ரேவதி உன்னை விரட்டி அடிக்கிற மாதிரி பண்ண இல்லை, என் பேரு மாயா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க யூஸ் கொடுக்குற அவங்க கிட்ட வந்து நம்ம ரேவதி கொடுக்குற யூ குடிக்கிற யூஸ்ல ஒரு வேற பொருளை வந்து கலந்து விட சொல்றாங்க. உடனே அந்த ஆளு மாயா கிட்ட பணத்தை வாங்கிட்டு என்ன பண்றாங்கன்னா நம்ம ரேவதி Karthik குடிக்கிற யூஸ்ல வந்து ரேவதி குடிக்கிற யூஸ்ல மட்டும் ஒரு பொருளை வந்து கலந்து விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரேவதியோட ஃப்ரெண்ட் வந்து இங்க பாரு ரேவதி, நீ உன் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கேக்கை கட் பண்ணணும் வா அப்படின்னதும் உடனே ரேவதியும் வேற வழி இல்லாம கேக்லாம் கட் பண்றாங்க. என்ன கட் பண்ணி வச்சிட்டு இருக்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கியூட்டா ஊட்டி விடுங்க அப்படின்னதும் ரேவதி வந்து பல்ல கடிச்சிட்டு ஊட்டி விடுறாங்க. அதே மாதிரி கார்த்திக்கும் ரேவதிக்கு கியூட்டா வந்து ஊட்டி விடுறாங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப ஜாலியா வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் வந்து யூஸ் கொடுத்துட்டு வராங்க. மாயாவோட ஆள் வந்து மேடம் யூஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னதும் ரேவதியும் இது புரியாம யூஸை வந்து எடுத்துக்கிறாங்க. அதே போல கார்த்தியும் யூஸை எடுத்துக்கிறாங்க. கடைசியில பார்த்தோம்னா ரெண்டு பேரும் குடிச்சு முடிச்சுட்டு கிளம்பலான்னு எடுக்கிறாங்க. ரேவதி தடங்கி கீழே விழ போறாங்க. உடனே Karthik வந்து தாங்கி பிடிச்சிட்றாங்க. ரேவதி என்னாச்சு கண்ணை முழிச்சு பாரு அப்படின்னதும் ரேவதி கண்ணை முழிக்கிற மாதிரி இல்லை, உடனே மயக்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா Karthik கைத்தாங்களா ரேவதியை தூக்கிட்டு வந்து ரூம்ல படுக்க வைக்கிறாங்க. ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகணும் இல்லையா, இதனால நம்ம ரேவதி வந்து ட்ரெஸ் எல்லாம் மாத்திடுறாங்க. கார்த்தியும் நல்லபடியா அசந்து தூங்கிடுறாங்க ரேவதியை தூங்க வச்சுட்டு. மறுநாள் காலையில பார்த்தோம்னா ரேவதி வந்து கடும் போதையில இருந்து தான் கண் முழிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ரேவதியோட ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு. என்ன இது, இது எப்படி நடந்திருக்கும், கடைசியா நைட்டு பார்ட்டியில இருந்தோம், நாம கிரீன் கலர் புடவை தான் கட்டியிருந்தோம், அப்படி இருக்கும்போது இந்த சுடிதாரை எப்படி இப்போ ஏன்னா போட்டுட்டு இருக்கேன், என்ன ஆச்சு, நான் கடைசியா மயங்கி விழுந்தேன் அப்படின்னா இவன் தான் நமக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விட்டுருக்கானா அப்படின்னு அந்த இடத்துல ரேவதி செம கடுப்பாகி ஏய் எழுந்திரியா அப்படின்னு சொல்லி கத்தினது. ரேவதி நீ ஓகே தானே, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னதும் ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க நீ, இப்படிலாம் பண்ணுவது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை, சி நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. ஏய் இப்போ எதுக்கு நீ வாய்க்கு வந்தபடி கத்திட்டு இருக்க, இங்க பாரு நைட்டு நான் புடவையில இருந்தேன், ஏதோ தற்செயலா மயங்கி விழுந்ததால அதை அட்வான்டேஜா பயன்படுத்தி என்னை ஃப்ரெஷ் பண்ணி ஃப்ரெஷ்அப் ஆக்கி நீங்கள் என்னோட புடவையை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கல அப்படின்னது. அடைச்சி என்ன ரேவதி எப்படி அசிங்கமாக பேசிட்டு இருக்க, அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை அப்படின்னா இந்த சுடிதார் எப்படி தானாக பறந்து வந்து என் உடம்புல ஒட்டிச்சா அப்படின்னு கத்திட்டு இருக்கும் போதே ரேவதியோட ஃப்ரெண்ட் வராங்க. ரேவதி நீ ஓகே தானே, நைட்டு என்னடி ஆச்சு அம்மா, அப்படி என்ன சாப்பிட்ட அப்படின்னு போது உடனே ரேவதி செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, பாவண்டி உன் ஹஸ்பண்ட் உன்னை ரூமுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டாரு தெரியுமா, பிறகு நான் தான் உன்னை ஃப்ரெஷ்அப் பண்ணி இந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டேன், அவரு ரொம்ப பாவண்டி அப்படின்னதும் ரேவதி அதிர்ச்சி ஆறாங்க. என்னடி சொல்ற? ஆமாடி, ஒரு ஹஸ்பண்டா உன்னை உனக்கு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு கூட அவர் கூச்சப்பட்டாரு தெரியுமா, பிறகு நான் தான் ஒரு வழியாக உனக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணேன், இப்போ நீ ஓகே தானே அப்படின்னதும் ரேவதிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஐயோ அவசரப்பட்டு இவனை வேற நாம தேட்டிட்டோமே அப்படின்னு இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ.